ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சென்னையில் நடந்தது தான் ஒரு ஐடி பெண்ணை எப்படி ஒரு வாலிபன் ஏமாத்தினாங்கிறது தான், துரோகம் செஞ்சாங்கிறது தான் இந்த காணொலி பார்க்க போகிறோம். சென்னை சோழிங்கநல்லூரில் ஒரு ஐடியில் வேலை செஞ்சிட்டு இருக்கிற ஒரு இளம்பெண்ணிடம், அந்த இளம்பெண் அடிக்கடி ஃபிட்னஸ் ஜிம்முக்காக போவாங்க. போகிற சமயத்தில் மணிமாறன் என்ற ஒரு இளைஞன் அங்கே இந்த பெண்ணிடம் தானாக முன் வந்து, இது மாதிரி நான் ஒரு காலேஜ் பெண்ணை லவ் பண்ணேன், ஆனால் எனக்கு லவ் என்னை ஏற்றுக்காமல் ப்ரப்போஸ் பண்ணாமல் போயிட்டா, மனம் உடஞ்சி இருக்கிறேன்னு சொல்லங்காட்டி இந்த ஐடியில் ஒர்க் பண்ணுற இளம்பெண் மனம் உடைஞ்சி நாளடைவில் ஃப்ரெண்ட்ஸாக பேசி நாளடைவில் லவ்வாக மாறிடுச்சு. பார்க்கு பீச் அப்படின்னு மணிமாறன் அந்த இளம்பெண்ணை அழைச்சிட்டு போய் கற்பமாக்கிட்டாரு. கற்பமாக்கினோடனே இந்த இளம்பெண் வாங்க கல்யாணம் பண்ணிக்கலான்னு கூப்பிட்ருக்காங்க. இல்லை இருக்கட்டும், இப்போத்துக்கு தேவையில்லை, இதை நீங்கள் வந்து கற்பத்தை கழிச்சிருன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த பொண்ணு சொன்ன மாதிரி கழிச்சிட்டாங்க. இரண்டாவது தடவை இரண்டாவது தடவை அந்த பெண் வந்து கற்பமாக இருக்கும்போது இல்லை இல்லை நான் இனிமேல் ஏற்றுக்கவே மாட்டேன், என்னை நீ கல்யாணம் செஞ்சே ஆகணும் அந்த பெண் சொல்லையில், சரி வா அப்படின்னு சொல்லிட்டு சென்னை டி நகரில் போய் செல்வரத்னா ஸ்டோரில் போய் கோல்டில் போய் தாலி வாங்கியிருக்காங்க. தாலி வாங்கிட்டு வந்து தாலி கட்டியிருக்காரு. தாலி கட்டின பிறகு அந்த பெண்ணை பெண்ணிடம் பத்தாயிரம் இருபதாயிரம் ஐம்பதாயிரம் என்று அப்பப்போ இடையில வாங்கி வாங்கி மொத்தம் பத்தொம்பது லட்ச ரூபா அந்த பெண்ணிடம் வாங்கி ஏமாத்திட்டாரு. ஏமாத்திட்டு அந்த பெண்ணையும் விட்டுட்டு அவர் இப்போ தலைமறைவாக ஆயிட்டாரு. நான் இப்போது எங்கே இருக்கிறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லல. அவருக்கு அந்த பெண் வந்து மிகவும் மன ரீதியாக ஒரு குழந்தை வயிற்றில் சுமந்து கொண்டு பாதிப்பில் ஏற்படுறான் ஏற்படுத்திட்டு மணிமாறன் செய் போயிட்டான். ரொம்ப பார்க்கறதுக்கு ஒரு சோகமான ஒரு சம்பவம். வாங்க போலீஸ் ஸ்டேஷனில் போய் இந்த பெண் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
சொல்லுங்க மேடம்.
நீ ஒரு இது செஞ்சா எல்லாத்தையுமே சொல்லி கொடுக்குற. நீ கொடுத்த காசை வந்து வாங்கிட்டு போய்க்க பாப்பா, சரியா?
நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன் மேடம்.
எனக்கு ஆ சரிப்பா.
நாளைக்கு இங்க வருவீங்கல்ல?
நாளைக்கு எங்க வந்து வாங்கிக்கிறப்பா?
இல்ல மேடம், இங்க வருவீங்கல்ல, வெளிய வச்சு வாங்கிக்கிறேன் மேடம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏன்னா இது எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குது. எஸ்ஐ வாங்கினதை என்கிட்ட சொல்ற, என்கிட்ட சொன்னதை வந்துட்டு அவங்கள்ட்ட சொல்ற. ஏன்னா இந்த பழக்கம்லாம் இருக்கவே கூடாதுப்பா. மனுஷரா பிறந்தா முடிஞ்ச அளவுக்கு நல்லது செஞ்சுதான்ப்பா எனக்கெல்லாம் பழக்கம். யாரையும் கெடுத்து யாருக்கும்
ஆனா மேடம் எனக்கு எந்த நல்லதும் நடக்கலையே மேடம். அங்க வந்தேன், நம்பி குடுத்தேன். நீங்க ஏதாவது செய்வீங்கன்ற நான் இதுல தானே மேடம் குடுத்தேன்.
எனக்கு நல்லது நடக்கல.
ஆனா கடைசியில எனக்கு எந்த நல்லதும் நடக்கல.
நீ கொடுத்தது வந்து நீ கொடுத்தது வந்து எஸ்ஐ.
தனக்கு லஞ்சம் கொடுத்ததை கீழே வேலை செய்பவர்களிடம் சொன்னதால் தனக்கு அவமானமாகிவிட்டதாகவும் தூக்கு போட்டு இறந்து விடலாம் போல் இருக்கிறது எனவும் இன்ஸ்பெக்டர் இளம்பெண்ணிடம் புலம்பி தள்ளியிருக்கிறார்.
என்கிட்ட அட்வொகேட் சார் சொன்னது வந்து ஆஹ் அவங்க எஸ்ஐ மேடம்க்கு கொடுத்துட்டோம், இவங்களுக்கு கொடுக்காதனால ஆஹ் அவங்களுக்கு ஆ அப்படிதான் மேடம் அவர் என்கிட்ட சொன்னாரு.
ஓ, எஸ்ஐ சொல்லி கொடுக்க சொல்லிச்சாமா?
எனக்கு என்ன இன்ஃபர்மேஷன் அவர் தராரோ அதுபடி தானே மேடம் நான் பண்ண முடியும்.
அவங்க சொல்றதெல்லாம் எல்லாத்தையும் உண்மைன்னு சொல்லி நம்பாத திவ்யா, தயவு செய்து. இத்தனை வயசாச்சு உனக்கு, அம்மா மாதிரி நான் நான் உனக்கு அம்மா மாதிரி.
மேடம் என்ன மேடம் மாத்தி மாத்தி எல்லாரும் சொல்றீங்க. அவர் வந்து
உங்க அட்வொகேட்ட நான் பேசுனதே கிடையாது. என்ன எனக்கு ரொம்ப அவமானமா, நான் அப்படியே தூக்கு போட்டு செத்து போயிடலாம் போல இருக்குது பாரு.
அதோடு பணம் கொடுத்தும் தன்.
சரி மேடம், கோவில்ல டிஸ்ட்ராய் ஆயிடுச்சு. சரி, புடவை வாங்கினது போத்தீஸ்க்கு போய் புடவை வாங்கின போட்டோ இருக்கும்ல, வீடியோ இருக்கும்ல மேடம், அந்த சிசிடிவி கேமரா எடுக்கலாம். செல்வ இந்த சரவணா செல்வரத்தினம் போய் தாலி வாங்கினோம், நாங்க தான் ஃபர்ஸ்ட் கஸ்டமர் அன்னைக்குன்னு சொல்றேன். உங்களுக்கு இருக்கிற பவருக்கு நீங்க எவ்வளவோ ஸ்டெப் எடுக்க முடியும் மேடம். நீங்க யாருமே எதுவுமே செய்யல மேடம் எனக்கு.